நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான விடயத்தோடு சந்திக்கின்றோம். இன்றைய தினம் பதினான்காம் தேதி மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முக்கியமான செய்தியோடு சந்திக்கிறோம். இன்றைய நாளிலே அர்ச்சுனா ராமநாதன் தொடர்பிலே ஒரு முக்கியமான தீர்ப்பு ஒன்று எட்டப்பட்டிருக்கிறது. இன்றைய நாளிலே மிகவும் பரவலாக சமூக வலைத்தளங்களிலே இணையதளங்களிலே பேசப்பட்ட விடயம், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து தூக்கி எறியப்படுவாரா, கிடாசப்படுவாரா என்றெல்லாம் பல்வேறுபட்ட வலைத்தளங்களிலும் முகப்புத்தகங்களிலும் செய்திகள் பரவலாகி சென்று கொண்டிருந்தன. இந்த அடிப்படையிலே வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவின் பதவி பறிபோகுமா என்ற ஒரு கேள்வி பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. அவருடைய பதவி பறிபோவதற்கு அடிப்படையாக இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு தொடர்பிலே இந்த வழக்கு என்ன நடக்கும், ஏன் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படையிலே பேசுவதற்கு தயாராக இருக்கிறோம். எனவே காணொலியின் முழுமையோடு இணைந்திருந்தால் இது தொடர்பிலே வடிவாக விளக்கமாக புரிந்து கொள்ள முடியும். பார்த்தீர்கள் என்று சொன்னால், இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி இடம்பெற்ற தேர்தலிலே வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா தலைமையிலே ஒரு சுயேட்சை குழு களமிறங்கியது. இந்த சுயேட்சை குழு களமிறங்கியதன் போது அந்த களமிறங்கிய அடிப்படையில் சுகாதார அமைச்சினால் இடைநிறுத்தப்பட்டிருந்தார் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள். இவர் தனது பாராளுமன்ற பதவிக்காக தேர்தலிலே களமிறங்குவதற்கு முன்பாக அவர் தன்னுடைய சேவையிலிருந்து ஒரு விலக்களிப்பு செய்ய வேண்டிய கடப்பாடு ஒன்று இருக்கிறது அரசு ஊழியர்களுக்கு. அவர்கள் சம்பளமற்ற விடுமுறையிலே நிற்க வேண்டும். இது வழமையான பொறிமுறை. அதாவது ஒரு அரச ஊழியர், அதுவும் பதவியில் உள்ள அரசு ஊழியர் என்று சொல்லும்போது சாதாரணமாக அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், எம்எஸ்ஓ, எம்ஏ போன்றவர்கள் அரசாங்க விடுமுறை எடுத்துக்கொள்ள வேண்டும், சம்பளமற்ற விடுமுறையாக. அதே நேரம் ஒரு பதவியில் இருக்கக்கூடிய சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு பொறுப்பாக இருக்கக்கூடியவர் என்று சொன்னால் அவர் முன்கூட்டியே தன பதவியிலிருந்து அறிவித்து அவர் விடுப்பினை பெற்றுக்கொண்டுதான் அவர் தேர்தலிலே களமிறங்க வேண்டும். ஆனால் அந்த அந்த நாட்களிலே சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு பொறுப்பாக இருந்த ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அந்த பெரிய ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. அதன் பிறகு சுகாதார அமைச்சினால் அவர் பதவியில் அவர் அங்கம் வகிக்கவில்லை, ஆனால் பதவியிலிருந்து இடைநிறுத்தப்பட்டிருந்தார். அதன் போது அவர் அந்த நோப்பே என்று சொல்லப்படக்கூடிய சம்பளமற்ற விடுமுறையை அறிவிக்காமல் தேர்தலில் களமிறங்கியதாக குற்றம் சாட்டப்பட்டு சமூக ஆர்வலர் என்று சொல்லி சொல்லப்படும் சட்டத்தரணி ஓசல ஹேரத் அவர்களால் தான் அந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இவர் நோப்பே, அதாவது சம்பளமற்ற விடுமுறையை அறிவிக்கவில்லை, இதனால் இவர் பாராளுமன்ற கதிரையில் இருப்பதற்கு தகுதியற்றவர் என்பதுதான் வழக்கு. இந்த வழக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலே தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த தீர்ப்பின்படி இன்றைய தினம் அவர் பதவியிலிருந்து தூக்கி எறியப்படுவார் என்று சொல்லி பலரும் பலவிதமாக கருத்துக்களை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எது எவ்வாறு இருந்தாலும் இன்றைய வழக்கின் போது ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இந்த ஓசல ஹேரத் அவர்களால் அவர் நோப்பே எடுத்துக்கொள்ளவில்லை, அதாவது அவர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சம்பளமற்ற விடுமுறையை எடுக்காமல் தேர்தலில் களமிறங்கியவைதான் குற்றம் என்று சொல்லி மன்றிலே வாதாடப்பட்டது. ஆனால் அதற்கு பின்னர் அவர் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவின் கதிரையில் இருந்தது. அதனைத் தொடர்ந்து இடம்பெற்ற இன்னொரு என்ன விடயங்களையும் சுட்டிக்காட்டி பத்திரிகை துணுக்குகளை முன்வைத்து வழக்கினை வேறு கோணத்திலே திசை திருப்பதற்காக முயற்சி எடுத்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் நீதிமன்றம் இந்த இதுகளை இந்த உப கருத்துக்களை எடுத்துக்கொள்வதா, உப துணுக்குகளை ஏற்றுக்கொள்வதா இல்லையா என்று சொல்லி இன்று பரவலாக விவாதமாக அந்த நீதிமன்றம் இந்த விசாரணைகளை முன்னெடுத்திருந்தது. அந்த அடிப்படையில் இப்பொழுது இந்த வழக்கு வந்து ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இன்று இந்த மாதம் அடுத்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை அர்ச்சுனாவின் பார்லமென்ற கதிரைக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்பட போவதில்லை. இது இருந்தாலும் இந்த கதிரையிலிருந்து அர்ச்சுனா ராமநாதன் தூக்கி எறியப்படுவாரா என்ற கேள்வி பலருக்கும் இருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தேர்தல் கேட்கின்ற காலப்பகுதியிலே சுகாதார அமைச்சினால் தற்காலிகமாக அவர் இடைநிறுத்தப்பட்டிருந்தார். அதனை அவர் வாதத்தை காட்டி மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலே விலக்களிப்பினை பெற்று அவர் பாராளுமன்றத்தை தொடரக்கூடிய ஏது நிலைகள்லாம் காணப்படுகின்றன. சரி, இப்ப ஓசல ஹேரத் போட்ட வழக்கின்படி அவர் தற்சமயம் சில வேளைகளிலே நீதிமன்றத்தினால் பதவியிலிருந்து தூக்கி எறியப்பட்டால் கூட அது ராமநாதன் அர்ச்சுனாக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அந்த கதிரைக்கு ஏற்கனவே ராமநாதன் அர்ச்சுனா பேசியதை போல பாராளுமன்றத்திற்கு அவருக்கு அருகில் தங்கம் என்று சொல்லப்படக்கூடிய கௌசல்யா நரேன் அவர்கள் வரவில்லை என்று சொல்லி கவலைப்பட்டிருந்தார். அவர் வர வேண்டும் என்று சொல்லி விரும்பினார். இப்பொழுது ராமநாதன் அர்ச்சுனா தூக்கி எறியப்பட்டால் கூட அந்த இடத்திற்கு அந்த கட்சியிலிருந்து போட்டியிட்ட கௌசல்யா நரேன் அவர்கள் தான் பாராளுமன்ற உறுப்பினராக வரக்கூடிய ஏதுநிலை காணப்படுகிறது. இப்பொழுது இன்னும் சொற்ப காலத்திலே மாகாண சபை தேர்தல் இடம்பெறப் போகிறது. மாகாண சபை தேர்தலிலே களமிறங்கும் யோசனை அர்ச்சுனாக்கு இருக்கிறது. அர்ச்சுனா மிக சொற்ப காலமாகவே தான் மாகாண சபை தேர்தலிலே களம் காண்பேன், வடக்கை ஒரு கலக்கு கலக்கப் போகிறேன் என்றுதான் பேசி வருகிறார். நான் ஏற்கனவே பல்வேறுபட்ட இடங்களிலும் ஊகித்ததன்படி அர்ச்சுனா அவர்கள் மாகாண சபை வடக்கு மாகாண சபை தேர்தலை களமிறங்கியிருந்தால் மூன்றிலிருந்து ஆறு ஆசனங்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. அவர் இப்பொழுது இருக்கிற நிலைமையை பார்க்கின்ற போது ஆளுங்கட்சியான என்பிபிக்கு ஆதரவு குறைந்து வருகின்ற நிலைமையிலே தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கான வாக்கு வாக்கு வங்கியும் சரிந்திருக்கிற நிலைமையிலே சில வேளைகளில் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் அதே போல தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும், அதாவது தமிழ் தேசிய பேரவை என்று சொல்லப்படக்கூடிய தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் ஆசனங்களை பெறுகின்ற போது அந்த இடத்திலே குறைந்தது மூன்று ஆசனங்கள் அல்லாவிட்டால் மூன்றிலிருந்து ஆறு ஆசனங்களை அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. அப்ப இந்த பாராளுமன்ற கதிரையிலிருந்து தூக்கி எறியப்பட்டால் கூட அது ராம வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாக்கு சாதகமாக தான் இருக்கிறது என்று சொல்லிக்கொள்ள வேண்டும். அதே நேரம் இந்த உயர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலே இப்பொழுது இருக்கின்ற சட்டவாதத்தை எடுத்துக்கொள்வோமாயின் சுகாதார அமைச்சினால் இடைநிறுத்தப்பட்ட கடிதத்தை அடிப்படையாக கொண்டுதான் அவர் நோப்பே என்று சொல்லப்படக்கூடிய சம்பளமற்ற விடுமுறையை அவர் எடுத்துக்கொள்ளவில்லை என்று சொல்லி நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்கின்ற போது, இந்த வாதம் எடுத்துக்கொள்கின்ற போது சில வேளைகளே இந்த வழக்கு தள்ளுபடி செய்யக்கூடிய எதிர்நிலையும் காணப்படுகிறது. ஏனென்று சொன்னால் ராமநாதன் அர்ச்சுனாவை நம்பி இருபத்தி ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகள் கிடைத்திருக்கின்றன. சில வேளைகளில் நீதிமன்றம் இந்த வழக்கினை தள்ளுபடி செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகின்றன என்பதை இன்றே நான் சொல்லிக் கொள்கிறேன். பதினான்காம் தேதி ஐந்தாம் மாதம் நான் சொல்லிக் கொள்கிறேன். சில வேளைகளிலே நீதிமன்றம் இந்த வழக்கினை தள்ளுபடி செய்யக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. ஏனென்று சொன்னால் இது அவர் அந்த நேரத்திலே பதவியில் இருக்கவில்லை. அதை ஒரு சட்ட விலக்காக கருதி அவர் பதவியில் இருந்து கொண்டு தேர்தல் கேட்கவில்லை. அதாவது அரச சேவையிலே பணியாற்றி கொண்டு தேர்தல் கேட்கவில்லை. அவர் சுகாதார அமைச்சினால் இடைநிறுத்தம் வழங்கப்பட்ட கடிதத்தை அடிப்படையாக கொண்டுதான் அவர் அந்த அந்த காலப்பகுதியிலே தேர்தலுக்கு முகம் கொடுத்திருந்தார். இப்பொழுது அவர் பாராளுமன்ற உறுப்பினர். இப்பொழுது சுகாதார பதவி, அதாவது சுகாதார வைத்திய அதிகாரி பதவியில் அவர் இல்லை. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இந்த வழக்கு பெருமளவிலும் ராமநாதன் அர்ச்சுனாக்கு எதிராக போகாது என்பது எங்களுடைய ஊகம். அதே நேரம் சில வேளைகளில் வழக்கு தள்ளுபடி செய்யக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. எது எவ்வாறு இருந்தாலும் இந்த வழக்கு என்பது ராமநாதன் அர்ச்சுனாக்கு ஏறுமுகம்தான் என்பதை சொல்லிக்கொள்ள வேண்டும். என்று சொன்னால் சட்டத்தரணி ஓசல ஹேரத் அவர்கள் இது வந்து ஒரு அர்ச்சுனாவின் குரலை நசுக்கும் வகையில் தான் இந்த வழக்கினை தாக்கல் செய்திருக்கிறார் என்ற விடயத்தை நாங்கள் சொல்லிக் கொள்ள வேண்டும். அவருக்கு பின்புலமும் அரசு சார்ந்து அரசு எதிர்க்கட்சி சார்ந்தும் பின்புலங்கள் இருந்த அடிப்படையில் அந்த வழக்கினை அவர் தாக்கல் செய்திருக்கிறார் என்ற விடயத்தையும் சொல்லிக் கொள்கிறோம். எனவே ராமநாதன் அர்ச்சுனாவின் பதவி என்பது மிக விரைவில் பறிக்கப்படாது. நீதிமன்றம் அவருக்கு சாதகமான முடிவுகளை வழங்கக்கூடும் என்ற விடயத்தையும் சொல்லிக் கொள்கிறோம். தற்சமயம் நூற்றுக்கு குறைந்த அளவில் வீதத்தில் எடுத்து பார்த்தால், எடுகோடின் அடிப்படையில் பார்த்தால் பதவி அவருக்கு எடுக்கப்பட்டால் கூட மாகாண சபையில் களமிறங்கக்கூடிய வாய்ப்பு அவருக்கு அதிகமாக இருக்கிறது. அவர் பதவியிலிருந்து தூக்கி எடுக்கப்பட்டால் கௌசல்யா கௌசல்யா நரேன் அந்த பதவிக்கு போவார். அவர் மாகாண சபைக்கான வேலையை மிக துரிதமாக செய்வதற்கு அது வாய்ப்பாக அமைந்துவிடும். இயற்கை ராமநாதன் அர்ச்சுனா பக்கம்தான் இருக்கிறது போ போல் என்று சொல்லிக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. எது எவ்வாறு இருந்தாலும் நடப்பது நல்லதாக இருக்கட்டும் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுவோம். நன்றி, வணக்கம். இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் திருச்செந்தூரன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.